புயலுக்கு பின் அமைதி, புயல் போன்று பிரச்சாரம் செய்த பிறகு தியானம், இதுதான் மோடியுடைய ஃபார்முலா. அது ஏதோ இன்னைக்கு ஆரம்பிச்சிருக்காரு அப்படிங்கிறது இல்லை. ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தல், ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, இப்பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு இடங்களில் அவர் இது போன்ற தியானங்கள் செய்வதை ஒரு பழக்கமாக வைத்திருக்கிறார். இம்முறை நம்மளுடைய புண்ணியமோ என்னமோ தெரியல, அவர் வந்து தமிழகத்தை தேர்ந்தெடுத்திருக்கிறார். இன்றோடு கடைசி கட்ட தேர்தல் பிரச்சாரம் நிறைவடைகிறது. ஒரு பெரிய பிரச்சார கூட்டத்தில் ரேலியில் கலந்து கொண்டு இன்று ஈவினிங் கன்னியாகுமரி வந்து வருகிறார் நரேந்திர மோடி. வந்த பிறகு அங்கே இருக்க கெஸ்ட் ஹவுஸில் கொஞ்ச நேரம் அப்படியே எல்லாரையும் பார்த்துட்டு பார்க்குறவங்கள பார்த்துட்டு அதுக்கு பிறகு பகவதி அம்மனை தரிசிக்கிறார். தரிசித்து விட்டு இன்று தொடங்கி ஏழு மணி தொடங்கி அவர் தியான நிலைக்கு போகிறார். முப் ஒன்றாம் தேதி வரைக்கும் அவர் மௌன விரதம் இருக்க போகிறார். அந்த நேரத்தில் அவர் யாரையும் சந்திக்க போவதில்லை. விவேகானந்தர் பாறையில் எப்படி இங்கே வந்து தவம் இருந்தாரோ அதே போல் விவேகானந்தா கேந்திரால அந்த மண்டபத்தில், தியான மண்டபத்தில் அவர் தவம் இருக்க போகிறார் அப்படின்னு ஒரு செய்தி. அவர் வந்து வரப்போகிறார், இன்னையிலேருந்து தொடங்க போகிறதுங்கிறது ஊர்ஜிதமாகிவிட்டது. அதற்கான ஏற்பாடுகள் நடந்து கொண்டு இருக்கிறது. தேர்தல் நடத்தை விதிமுறை இருக்கிறதுனால தமிழகத்தில், இந்தியா முழுக்கவே பல இடங்கள்ல இருக்குது, அதுவும் தமிழகத்திலையும் இப்பொழுதும் இருக்குது. அதனால் அவருக்கு அனுமதி அளிக்கக்கூடாது அப்படின்னு திமுக, காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்கட்சிகள் தேர்தல் ஆணையத்திற்கு புகார் கொடுத்துருக்குறாங்க. அந்த மாவட்ட கலெக்டர் கொடுக்கக்கூடாது அப்படின்னு. அதுக்கு பிறகு என்ன சொல்கிறாங்க, இவர் இந்த இடத்துல தியானம் இருப்பதே நடக்க போகிற தேர்தலுக்கு வந்து மறைமுகமாக ஒரு பிரச்சாரம் செய்கிறார். ஏன்னா அவர் தேர்ந்தெடுத்திருக்கக்கூடிய இடம் அப்படி. தமிழகத்தில் தேர்தல் முடிஞ்சிருச்சு அப்படின்னு இருந்தா கூட தமிழகத்திலே அவர் தேர்ந்தெடுத்திருக்கக்கூடிய இடம் தேர்தல் நடக்கக்கூடிய ஊரை அது பாதிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு சொல்லி எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லை, இது வந்து தியானங்கிற பேரில் அவர் டிராமா பண்ணுறாருன்னு காங்கிரஸ் ஒரு பக்கம் சொல்ல, அதை விட இங்கே வந்து கோடை காலம் இது, பல சுற்றுலா பயணிகள் வருவாங்க கன்னியாகுமரிக்கு, அவர்களுக்கெல்லாம் கேந்திராவுக்கு போக முடியாமல் தடை வச்சுருக்காங்க, இதையெல்லாம் ஏற்க முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த செய்தியை எப்படி பார்க்குறீங்க?
தமிழ்ல ஒரு பழமொழி உண்டு, அரண்டவன் கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பேய். அதனால மோடி என்ன செஞ்சாலும் பயப்படுறான், உட்கார்ந்தாலும் பயப்படுறான், எழுந்திரிச்சாலும் பயப்படுறான், அவர் பேசாம மௌனம் இருந்தாலும் பயப்படுறான், பேசினாலும் பயப்படுறான். அப்ப என்னதான் பண்றது? அந்த கமலஹாசன் படத்துல ஒரு நிற்க பயம், உட்கார பயம், அந்த மாதிரி என்ன பண்ணாலும் பயம்.
காடு பயம் நாடு பயங்கிற மாதிரி.
நீங்க வந்து ஒரு வார்த்தை சொன்னீங்க, ஒரு புயல் அடித்து அதுக்கு பிறகு அமைதின்னு சொன்னீங்க. அதாவது முதல் இதுக்கு முந்தைய எலெக்ஷன் வந்து மோடி அலை மோடி அலை என்று சொன்னார்கள். இப்போ வந்து புயலாக அடிக்கின்றது என்று நீங்க சொல்றீங்க. நான் அதை மறுக்கிறேன். புயல்லாம் அடிக்கல, சுனாமியே அடித்து கொண்டிருக்கிறது. ஆகவே ஒரு பெரிய எலெக்ஷன் சுனாமிக்கு பிறகு இப்போ உள்ள மீடியாக்கள் பெரிய முயற்சி பண்ணி அந்த சுனாமி இல்லை அலையும் இல்லைன்னு சொல்லி ஏதாவது முழு பூசணியை ம பூசணிக்காயை மறைப்பது போல முயற்சி பண்ணாலும் பெரிய சுனாமி அடித்துக் கொண்டிருக்கிறது. இதுவரைக்கும் பாஜக தொட முடியாத பல இடங்கள்லாம் போய் பாஜக தொட்டிருக்கிறது. அது தேர்தல் ஜூன் நாலாம் தேதி நமக்கு நிச்சயம் தெரிய போகிறது. அதனால ஒரு பெரிய சுனாமிக்கு பின்பு ஒரு அமைதி. இதுல நம்ம கேள்வி என்னன்னா, இப்ப அவர் போய் எங்க தியானம் பண்ண உங்களுக்கு என்ன பிரச்சாரமா பண்றாரு? கண்ணை மூடி தியானம் பேசக்கூட போறதில்ல. இப்ப என்னன்னா இதுல இது எழுதுறாங்க, அது வந்து விவேகானந்தர் வந்து மேற்கு வங்கத்தை சேர்ந்தவர். மேற்கு வங்கத்துல வந்து அன்னைக்கு ஒன்பது இடங்கள்ல வந்து தேர்தல் நடக்குது. அந்த ஒன்பது இடங்கள்ல வந்து பாஜக ஜெயிக்க வேண்டும் என்பதற்காக விவேகானந்தர் இருக்கக்கூடிய இடத்தை தேர்ந்தெடுத்து அங்க போய் தியானம் பண்றார். அதாவது ஒரு மேனிப்புலேஷன்
ஏற்கனவே ராமகிருஷ்ணா மிஷனோடு ஒரு சண்டை லடாய் வேற மம்தா பானர்ஜிக்கு இருக்கு.
ஆமா இருக்கிறது. அப்புறம் இப்ப இருக்கக்கூடிய பல இடங்கள்ல ஹிந்துத்வா இருக்கக்கூடிய பல தொகுதிகள், ஐம்பத்தி எட்டு தொகுதிகள் முழுக்க முழுக்க ஹிந்துத்வா ஆதிக்கம் உள்ள தொகுதிகள். அதனால ஹிந்துத்வா சிந்தனை அங்க போய் அப்படியே பாயும். அவங்க தியானம் பண்ணா அங்கிருந்து அந்த சிந்தனை போய் பாஞ்சிரும். எதையாவது சொல்லி வந்து தடுக்க முடியுமா?
அதை வந்து நிறையா சேனல்களில் லைவ் டெலிகாஸ்ட் பண்ணலான் இருக்காங்க.
ஆமா,
அது பாதிப்பை ஏற்படுத்தும்.
ஏற்படுத்தும். எதுவுமே பண்ணக்கூடாது மோடி. இப்ப மோடி அமைதியா இருக்கார், அமைதியா இருக்கார், அமைதியா இருக்கார். அதனால என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு கர்ம யோகி, ஒரு பெரிய ஒரு துறவி அப்படிதான் நான் பார்க்கிறேன். அந்த விவேகானந்தர் பாறை, இவர் இப்போ மோடிஜி அவங்க போறதுனால விவேகானந்தர் பாறைன்னா என்ன உடனே எல்லாம் கூகுள்ல பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. What is Vivekanandar rock? இதுக்கு முன்னாடி பல பேருக்கு தெரியாது. இப்ப எல்லாம் இன்னைக்கு வந்து தினமலர்ல ஒரு கட்டுரையை வந்திருக்கிறது, அருமையான கட்டுரை, எல்லாம் படிச்சு பார்க்கணும்.
தினமலர்ல ஒரு கட்டுரை வந்திருக்கிறது.
அந்த விவேக் எப்படி உருவானது விவேகானந்தர் பாறைக்கணும்.
ஏன் அந்த பாறை எப்படி உருவானது,
இப்ப பெரிய கட்டுரை எல்லாம் படிச்சு பார்க்க, ஓஹோ இப்படியா எல்லாம் இப்ப பார்க்க ஆரம்பிச்சிருக்கிறார்கள். ஆகவே மோ ஆமா யாரு ஆமா விவேகானந்தர் வந்து நாடு முழுக்க சுற்றுப்பயணம் செய்து அவர் வந்து ராமநாதபுரம் மகாராஜா தான் இதுக்கு போகணும்னு சொல்லி கேட்கிறார், அமெரிக்கா போகணும் என்று சொல்லி அவருக்கு வந்து தூண்டி விடுகிறார், அந்த எண்ணத்தை ஏற்படுத்துகிறார்.
ஏக்நாத் ரானடே என்றால் யாரு அப்படின்லாம் யூஎஸ் போகிறது.
அதே போல மயிலாப்பூர்ல சில அன்பர்கள்லாம் வந்து பணம் வசூல் பண்ணி கொடுக்குறார், அதையும் செலவு பண்ணிடுறார் அவர். இவர்கிட்ட கையில காசே இல்லை, போகணுமா வேண்டாமா எதுவுமே அவருக்கு தெரியல. ஒரு பெரிய குழப்பமான மனநிலை. பல பேர் வந்து நீங்க போகணும், ஏன்னா ஒரு சர்வமத மாநாடு என்ற பெயரில உலகத்திலே வந்து தலை சிறந்த மதம் கிறிஸ்துவ மதம் தான் என்று நிறுவுவதற்காக அந்த கிறிஸ்துவ அமைப்புகள்லாம் சேர்ந்து நடத்தக்கூடிய ஒரு மாநாடு சர்வமத மாநாடு. அதுக்கு நீங்க போய் ஹிந்து மதத்தை சார்பா யாருமே இல்லை ரெப்ரசன்ட் பண்றது, நீங்க போயிட்டு வாங்க. எப்படி போக முடியுமா? அதெல்லாம் ஒண்ணுமே தெரியாது. ஒரு பெரிய குழப்பத்துல அவர் கன்னியாகுமரியில இருந்து அந்த கடற்கரையில பார்த்தா கொஞ்சம் தூரத்துல வந்து ஒரு பாறை இருக்கு கடல்ல. ஒரு படகோட்டிகிட்ட போய் அந்த கடல்ல அந்த பக்கம் போய் உடுப்பா அந்த பாறையெல்லாம் கேட்கிறாரு. காசு இருக்கான்னு கேட்கறான். காசு இல்லைங்கிறாரு. அப்ப எனக்கு முடியாதுன்னு சொல்லிடுறான். அப்ப நீச்சல் அடித்துக் கொண்டே அங்க போய் மூன்று நாள் சாப்பிடாமல் அன்ன ஆகாரம் இல்லாமல் உட்கார்ந்து பாறையில உட்கார்ந்து தியானம் செய்கிறார். அந்த இடத்துல ஸ்ரீபாதம் என்று சொல்வார்கள். கன்னியாகுமரி தவம் இருந்த இடம், அவருடைய பாதம் இன்றைக்கு இருக்கு. அந்த பாறையில ஒரு இது இருக்கும், இம்ப்ரிண்ட் இருக்கும். குமரியிலே அன்னை சிவனை நோக்கி தவம் செய்த இடம் அது. அந்த இடத்துல பாறையில போய் உட்கார்ந்த பிறகு மூன்று நாட்கள் தன்னை மறந்து அவர் இருக்கும்போது மேலிருந்து ஒரு பெரிய சர்வ சக்தி வாய்ந்த ஏதோ ஒரு ஒளி பிழம்பு போல அவர் தலைக்குள்ளார் இறங்குவதை போன்ற உணர்வு அவருக்கு ஏற்படுகிறது. அப்ப முடிவு செய்கிறார், இந்த நாடு முழுக்க அவர் கண் முன்னால வருது, நாட்டுடைய வரலாறு முழுக்க வருகிறது. அதெல்லாம் நீங்க விவேகானந்தர் ஹிஸ்டரி எடுத்து படிச்சு பார்த்தா தெரியும். அதன் பிறகு சர்வமத மாநாட்டுல போய் அவர் பேசுறாரு. நாம கேள்விப்பட்டிருக்கோம், சகோதரர்களே சகோதரிகளே என்று சொன்ன உடனேயே அங்கிருந்து ஆயிரக்கணக்கான பேரும் எழுந்திருந்து standing ovation for two minutes. அதை வந்து மிஸ்டர் எம் என்று ஒருத்தர் அவர் எழுதியிருப்பார், அதை படிச்சு பார்க்கணும். அவர் எப்படி டிஸ்கிரைப் பண்ணியிருப்பாருன்னா, அவர் அந்த ஊமையை அவர் சொல்லலை, அவர் சொன்னதை அந்த மாதிரி நம்ம நினைச்சுக்கணும். இப்ப ஆயிரத்தி ஐநூறு பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாரு கீழையும் வந்து அடியில ஒரு ஒயர் வச்சுட்டீங்க வச்சுக்கோங்களேன், ஒரு ஒயர் கனெக்ட் பண்ணிட்டு ஒரு முறை சுவிட்சை அப்படி போட்டு எடுத்தீங்கன்னா என்ன ஆகும்? எல்லாம் அதிர்ச்சியில எழுந்திரிச்சு நிற்பாங்க இல்லையா? அதை போல ஒரே சமயத்துல அரங்கத்துல அத்தனை பேர் எழுந்து நின்று கை தட்டினார்கள். அந்த உணர்வு, அப்படிப்பட்ட உணர்வை அவர் கொடுப்ப கொடுத்த இடம் இந்த கன்னியாகுமரி. அவ்வளவு பவர்ஃபுல் பிளேஸ். அதன் பிறகு வந்து அவருடைய டில் his last breath, அவர் அன்னைக்கு போறது அங்க பேசுனதுக்கு அப்புறம் கண்டினியூஸா எல்லா அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் ஆயாச்சு. அந்த அளவுக்கு பாப்புலர் பர்சன் ஆயிட்டார். வெறும் பாம்பாட்டிகள் வாழக்கூடிய தேசம் என்று நம்ம நாடு சிறுமைப்படுத்தப்பட்ட போது இந்த நாட்டுடைய உயர்ந்த தத்துவங்களை உலகம் முழுக்க கொண்டு போய் சேர்த்தார் விவேகானந்தர். அதற்கான அந்த கரு, அதற்கான ஒரு விதை கன்னியாகுமரியில் அந்த பாறையிலே அமர்ந்து தியானம் செய்த போது அவருக்கு கிடைத்தது. ஆகவே அந்த இடத்துல வந்து விவேகானந்தருக்கு ஒரு நினைவு சின்னம் வைக்கணும்னு சொல்லிட்டு ஏகநாத் நாயுடு இப்படி முடிவு செய்த உடனேயே அந்த பாறையில பார்த்தா ஒரு கான்கிரீட்ல சிலுவை இருக்கு,
ரெடிமேடா.
ரெடிமேடு. அது என்ன பண்ணுமோ பண்ணியாச்சு. இப்ப அந்த இடத்துல விவேகானந்தருக்கு ஒரு பெரிய நினைவு சின்னம் வரணும். தமிழ்நாட்டுல சிஎம்ஆ இருக்கார் பக்தவத்சலம், காங்கிரஸ்காரர், அனுமதி கொடுப்பாரா? வாய்ப்பே இல்லை. வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பில்லை.
டெல்லியில வந்து கல்ச்சர் மினிஸ்டர் ஹுமாயூன் கபூர் முஸ்லீம் கொடுப்பாரா? இல்ல. அப்ப என்ன செய்கிறார்? ஏகநாத் நாடி முடிவு பண்ணிட்டார். முதல்ல வந்து ஹுமாயூன் கபூரை ஆஃப் பண்ணணும். கல்கத்தால போய் அங்குள்ள பெரிய பெரிய விஐபி எல்லாரையும் பார்த்து பெரிய கூட்டம் நடத்துறார். மேற்குவங்க மாநிலத்தைச் சேர்ந்த விவேகானந்தர் வந்து உலகம் முழுக்க பிரசித்தி பெற்ற அவர் வந்து தியானம் செய்த இடம் கன்னியாகுமரி பாறையில அவருக்கு ஒரு நினைவுச்சின்னம் அனுப்ப அமைக்க கூடாது என்று இந்த ஹுமாயூன் கபூர் தடுக்கிறார். அப்ப பெரிய பொதுமக்கள் எழுச்சி வந்து வேற வழி இல்லாமல் ஹுமாயூன் கபூர் ஒத்துக்கொள்கிறார். அதோடு நிக்கல, முன்னூறுக்கும் மேற்பட்ட எம்பிக்கள் பர்சனலா ஒருத்தரை பார்த்து பேசி அவங்களுடைய சைன் வாங்கி முன்னூறு பேருடைய சைன் கொடுத்த உடனே முன்னூறு எம்பி சைன் போட்டிருக்காங்க. வேற வழி இல்லாமல் மத்திய அரசு அதுக்கான ஒப்புதல் கொடுத்தது, மாநில அரசும் வேற வழி இல்லாமல் ஒப்புதல் கொடுத்தது. அங்க கட்டினாங்க. அந்த கேந்திரா ஆரம்பித்த பிறகு அதன் பிறகு விவேகானந்தா கேந்திரா மூலமாக பல்வேறு நலப்பணிகள், native knowledge, indigenous knowledge system, அதை பற்றிலாம் பெரிய ரிசர்ச், ட்ரைனிங், இப்படி பல விஷயம் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது. ஆகவே இதான் விவேகானந்தா பாறையினுடைய ஒரு வரலாறு. மோடி அவர்கள் அங்கே போன காரணத்தினால் இப்படிப்பட்ட இந்த வரலாறு நாடு முழுக்க, இன்னும் சொன்னா உலகம் முழுக்க தெரிய ஆரம்பித்திருக்கிறது.
வரலாற்றோட இன்னொரு இப்போ இந்த மோடி தியானத்தை வந்து கம்யூனிஸ்ட் கட்சியும் எதிர்க்கிறது.
ம்
ஆனால் அந்த அந்த பாறை அமைப்பதில் ஜோதி பாசு அவருடைய பர்சனல் செக் இருபத்தஞ்சாயிரம் அந்த காலத்திலேயே அவர் ஃபில் பண்ணி அவர் கைப்பட, அதாவது அவங்க ஒய்ஃப் பேரில், அதான் கட்சியிலேருந்து அவர் கொடுக்க முடியாதுன்னா ஒய்ஃப் பேர்லேருந்து செக்கு கொடுத்தார் அப்படிங்கிற ஒரு தகவலும் கூட இருக்கிறது.
ஆமாம், அதே போல பாருங்க, இந்த விவேக் அண்ணாதுரை ஆய்வு தெரிவித்திருக்கிறார்.
அண்ணாதுரையும் அதற்கு ஆதரவு தெரிவிச்சிருக்கார்.
இந்த விவேகானந்தர் ராக் கட்டுவதற்காக ஒரு ரூபாய்க்காக நன்கொடை, ஒரு ரூபாய் ஒரு ரூபாய் ஒரு ரூபாய் ஒரு ரூபாயாக நாடு முழுக்க அப்படி வசூல் செய்யப்பட்ட ஒரு ரூபாய் வைத்து தான் அது கட்டப்பட்டது.
அனைவருடைய பங்களிப்பும் இருக்கு.
அனைவருடைய பங்களிப்பு இருந்திருக்கிறது. இதுல பாருங்க, கவனிக்கூடிய முக்கியமான ஒரு கனெக்டிங் பாயிண்ட் என்னன்னா, விவேகானந்தருக்கு விவேகானந்தர் என்ற பெயர் அப்போது இல்லை. அவருக்கு வைத்த பேர் நரேந்திரநாத் தத்தா, நரேந்திரநாத். அதே நரேந்திர தாமோதர தாஸ் இப்ப அங்க தியானம் பண்ண போறார். அந்த நரேந்திரன் என்ன செய்தார்? நம்முடைய ஹிந்து கலாச்சாரத்தின், ஹிந்து தர்மத்தின், ஹிந்து பிலாசபி, ஹிந்து தத்துவத்தின் பெருமையை உலகம் முழுக்க பறைசாற்றினார். நம்ம நாட்டை ஹிந்து, நம்ம நாட்டுடைய உலக வல்லரசாக மாற்றக்கூடிய ஒரு வேலை மோடி த்ரீல நடக்க போகிறது. அதற்காக இந்த நரேந்திரன் போய் தியானம் இருக்க போகிறார். எவ்வளவு பெரிய ஒரு கனெக்டிங் பாயிண்ட் பாருங்க. அதனால இது ஒரு நல்ல விஷயமா நான் பார்க்கிறேன். மோடிஜி அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு துறவு வாழ்க்கையை தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவர் வந்து அவருக்கு எடுத்த அன்பளிப்புகள் எல்லாம் கூட அவருக்கு அங்க இருக்கிற எம்ப்ளாயி, செக்ரட்டரி இருக்கிற எம்ப்ளாயிஸ் எல்லாம் திருப்பி கொடுத்துட்டார். ராமர் கோயில் கட்டும்போது பார்த்தோம், இவரை வந்து ராமர் கோயில் அந்த பிராண பிரதிஷ்டைக்கு கூப்பிட்டு இருக்காங்க, போய் கலந்துக்கலாமே. கிட்டத்தட்ட எத்தனை நாள் துறவி, பதினோரு நாள் வெறும் தரையில படுத்து, ஏசி போடாம படுத்து தவம் இருந்து, அதாவது இந்த ஐயப்ப பூஜைக்கு ஒரு மண்டலம் விரதம் இருக்கும் பாக்குறோம் இல்லையா, உண்மையா விரதம் இருக்கிறவங்க.
ஒன்பது நாள் பதினோரு நாள்
அதே போலவே உண்மையாக ஒரு துறவி போல வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு மகான் மோடி.
ஆகவே நல்லது நடக்கப் போகிறது அப்படிதான் எனக்கு படுகிறது. ஒரு புனிதமான இடம் இது என்பதை எல்லாருக்கும் இப்போ உலகத்துக்கு சொல்லியிருக்கிறார். முதல் முறையாக அவர் வந்து இதே போல தேர்தல் பிரச்சாரத்தை முடித்துவிட்டு பதவி ஏற்பும் சமயத்துல சிவாஜியுடைய கோட்டைக்கு போனார்.
ஆமாம்,
பிரதாப்கர் கோட்டை இல்லையா, அப்சல் கானை வெற்றி கொண்ட இடம்.
பிரதாப் கட். ஆ ம்
அதாவது யாராலும் வெற்றி கொள்ளவே முடியாது என்று நினைத்து முடியவே முடியாது, அசாத்தியம், சாத்தியமே இல்லை என்றிருந்து அப்சல் கானை முறியடித்த இடம். அந்த இடத்துக்கு முதல்ல போனார். அடுத்து கேதார்நாத்துக்கு போய் தியானம் பண்ணார். இப்போது குமரிக்கு வந்திருக்கிறார். நாடு முழுக்க இணைத்துக் கொண்டிருக்கிறார் மோடி அவர்கள். இதுல நம்ம கவனிக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, மோடி அவர்கள் மகாபலிபுரம் வந்தார். வந்துட்டு போன பிறகுதான் பல பேர் ஓ இப்படிப்பட்ட இடம் நம்ம நாட்டுல இருக்கான்னு சொல்லிட்டு பல பேர் வர ஆரம்பிச்சாங்க. உலகம் முழுக்க மகாபலிபுரத்தை பற்றி திரும்ப ஆரம்பித்தது. கவனம். மோடி போய் லட்சத்தீவுல கால் வச்சார், மாலத்தீவு கீழே இறங்கிடுச்சு, அங்கேயே போயிடுச்சு. அதுக்கு முன்னாடி இங்கெல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம ஹனி மூனுக்கு என்ன பண்ணுவாங்க, எல்லாம் மால்டீவ்ஸ் போறேன் பெருமையா சொல்லுவாங்க. அப்படி மால்டீவ்ஸ் போறேன் என்று சொன்னவர்கள் எல்லாம் தன்னுடைய பிளைட்டை கேன்சல் பண்ணிவிட்டு லட்சத்தீவு போக வச்சுட்டார். ஒரு மாற்றம். ஆகவே இனிமேல் உலகத்தினுடைய கவனத்தை ஈர்க்கக்கூடிய மையமாக கன்னியாகுமரி விவேகானந்தர் பாறை மாறப்போகிறது. ஆகவே ஒரு பெரிய டூரிஸ்ட் சென்டரமா மாறும். இப்போ ஒரு மூன்று நாள் டூரிஸ்ட் வரலன்னு இவங்களாம் அங்கலாய்க்கிறார்கள். ஆனால்
இனிமேல் அதை சமாளிக்க முடியாத அளவுக்கு.
சமாளிக்க முடியாத கூட்டம். தனியாக ஒரு இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்டு நாகர்கோயிலில் வரணும், கன்னியாகுமரியில் வரணும், இல்லாட்டி முடியாது. அந்த அளவுக்கு மாறப்போகிறது. ஒரு பெரிய மாற்றத்தை நோக்கி செல் சென்று கொண்டிருக்கிறது நாடு. இன்னொன்று, நம்ம நாட்டினுடைய பாரம்பரியத்தை நினைவு கூறுகிறார். காசிக்கு போய் வாரணாசிக்கு பூஜை பண்றது, மோடி இந்த மாதிரி தியானம் பண்ணும்போது நம்முடைய நாட்டினுடைய பாரம்பரியம். ஸோ யூத்துக்கு வந்து ஒரு பெரிய ஒரு முன்னுதாரணமா இருக்கும். ஓ, நாம கூட தியானம் பண்ணணும், பிரைம் மினிஸ்டரே பண்றாரு. அப்ப முன்னுதாரணமாக பல நல்ல பழக்கங்களை நாட்டுக்கே செய்து காட்டி கொண்டிருக்கிறார் மோடி அவர்கள். மகாபலிபுரத்தில் வந்த போது கூட கடற்கரை இந்த குப்பையை எடுத்தார். அதுக்கு ஒரு பேர் நமக்கு தெரியவே தெரியாது. அப்ப மோடி சொன்ன பிறகு நமக்கே தெரிகிறது. ஆகவே ஒரு பிரைம் மினிஸ்டராக இருந்து ஆட்சி செய்வது மட்டுமல்லாமல் முன்னுதாரணமான வாழ்க்கையும் வாழ்ந்து காட்டிக் கொண்டிருக்கிறார் மோடி அவர்கள். அப்படித்தான் இந்த சம்பவத்தை நான் பார்க்கிறேன்.